ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முட்டை உருளைக்கிழங்கு வச்சு சூப்பரான இந்த ஸ்நாக் ரெசிபியை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த சூப்பர் டேஸ்டியான ஸ்நாக் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேங்க. இதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மேஷர் வச்சு நான் ஃபுல்லாக வந்து உருளைக்கிழங்கே தெரியாத மாதிரி நல்லா சாஃப்டாக மேஷ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கை இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டேன். இதுலேயே 3 முட்டையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் வந்து துருவி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு முட்டையும் உருளைக்கிழங்கும் எக்ஸஸாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ 3 முட்டையுமே நான் வந்து ஃபுல்லாக துருவிட்டேங்க. இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேப்சிகமை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம் கேப்சிகம் எல்லாமே நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக கலந்துட்டேன். நான் இன்னைக்கு இந்த ஸ்நாக் ரெசிபியை ஷாலோ ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறேன் தோசைக்கல்லில். அதனால் இதில் நான் எந்த மாவுமே ஆட் பண்ணலை. சப்போஸ் நீங்கள் ஆயில் ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுலேயே ஒரு அரைக்கை அளவுக்கு கட் பண்ணின கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழையையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பைண்டிங் ஆகி நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்க. இப்போ 2 கையிலையுமே நல்லா எண்ணெய் தடவிட்டு நான் இந்த மாதிரி ஒரு ஓவல் ஷேப்புக்கு வந்து பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு குச்சியில் இன்சர்ட் பண்ணி நான் வந்து பண்ணி எடுத்துக்க போகிறேன். நம்ம நார்மலாக கட்லட் செய்கிற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கூட நீங்கள் திரட்டிக்கலாம். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுங்கிறக்காக இந்த மாதிரி ஷேப் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஓவல் ஷேப் பண்ணிவிட்டு இதில் நம்ம இந்த மாதிரி ஒரு பேம்பூ ஸ்டிக் வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஸ்டிக்கை இன்சர்ட் பண்ணாமல் அப்படியே கூட ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு அழகுக்காக தான் இதை வந்து பண்ணுறேன். குழந்தைங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம கலந்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு மிக்ஸை எல்லாத்தையுமே இதே போல் ஸ்டிக் வச்சு நல்லா உருட்டி எடுத்துட்டேன். இதுலேயே நான் ரவுண்ட் சைஸ்லேயும் கொஞ்சம் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கோதுமை மாவு கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதிலாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு 1/4 கப் போல் தண்ணி சேர்த்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 3 வரமிளகாயை மிக்சியில் நல்லா பொடிச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட கார்ன்ஃப்ளவர் பேட்டர் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இதோடவே அரைக்கப் போல் கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதை மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ கார்ன்ஃப்ளெக்ஸையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி கார்ன்ஃப்ளெக்ஸ் பொடிக்கு பதிலாக நீங்கள் பிரெட் க்ரம்ஸ் கூட அரை கப் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு மிக்ஸை ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரில் ஃபுல்லாக கோட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் பேட்டரில் ஃபுல்லாக வந்து கோட் பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லாக வந்து கோட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளெக்ஸ் மிக்ஸில் நல்லா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கோட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நல்லா டிப் பண்ணி விட்டுட்டு கார்ன்ஃப்ளெக்ஸில் நம்ம வந்து கோட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக கோட் பண்ணி விட்டுட்டேன். இதே போலவே நம்ம எல்லா ஸ்டிக்கையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா ஸ்டிக்கையும் இது போல் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை ரெடி பண்ணி நீங்கள் ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து குழந்தைங்களுக்கு ஷாலோ ஃப்ரையோ இல்லைன்னா வந்து டீப் ஃப்ரையோ பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் ஆயில் சேர்த்துக்கலாங்க. தோசைக்கல்லை நல்லா சூடுபடுத்தியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு ஸ்டிக்கையும் அப்படியே மெதுவாக வச்சுக்கலாங்க. உருளைக்கிழங்கு மிக்ஸோட மாவு எதுவுமே சேர்க்கலை, அதனால் நீங்கள் ரொம்ப பொறுமையாக தான் எடுத்து வைக்கணும். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வெறும் எக்கும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் ஸ்டஃபிங்க்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மைதா மாவு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக அப்படியே தோசைக்கல்லிலேருந்து திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா சைடும் நல்லா கலர் வர மாதிரி நம்ம திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா மேலே போட்டிருந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் மட்டும் சீக்கிரமாக கரிஞ்ச மாதிரி ஆகிடும், உள்ளே வந்து நம்மளுக்கு வேகாத மாதிரி இருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சுக்கிட்டேன். இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கலர் வந்துருச்சு. வெளியே எடுத்துக்கலாம். லைட்டாக கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நான் அப்படியே மெதுவாக வெளியே எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதுலேயே நான் கொஞ்சமாக கட்லெட் மாதிரி தட்டி வச்சுருந்தேன். அதையும் இதே போலவே நம்ம ரெடி பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் இதே போலவே நல்லா ரெண்டு சைடும் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வெளியே எடுத்துக்கலாங்க. அதிகமாக எண்ணெய் எதுவும் சேர்க்காம நம்ம இருக்கிற ஆயில் வச்சு தான் வந்து ஃபுல்லாகவே வறுத்தெடுத்துருக்கோம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அவ்வளோதான். இப்போது சூப்பராக நம்மளோட ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டையும் உருளைக்கிழங்கும் இருந்தால் இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதோட சாஸ் வச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் இந்த ஸ்நாக் ரெசிப்பியை இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.